அடுத்த நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு பார்வை இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது பாஜக தான் எல்லாருமே யோக்கி நம்ம சொல்லல ஆனா நாட்டை காப்பாத்தி கொண்டு போய் ஒரு நல்ல நிலைமை கொண்டு நிப்பாட்டணும்னு ஒரு நாலு மனுஷன் யோசிக்கிறான் அது அந்த கட்சியில மட்டும்தான் இருக்கான் அனைவருக்கும் வணக்கம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் திமுக என்ன சொல்றேன்னு தெரியல தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தமிழ் மக்களுக்கு ஸ்டாலின் என்ன சுழன் தரல இன்னைக்குதான் தான் உடைய தேர்தல் வாக்குறுதிகள் இன்னைக்குதான் பாஜக உடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரிலீஸ் பேசாமல் இருக்க முடியாது இது யாருக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்ற முடிவை நீங்க பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொஞ்சம் புரிஞ்சிடும் அது அது ஸ்டாலின் அவர்களுடைய முதல் வசனம் என்ன வழக்கம் போல நாடே போச்சு பதவ ஆரம்பிச்சிட்டாரு நாட்டை காப்பாற்ற வேண்டியது நாம தான் நாட்டை ஓன்ட் உங்ககிட்ட காப்பாற்றுறது எங்க வேலை நாட்டுக்கு ஒரு ஆபத்து உருவாயிருச்சே நாட்டுக்கு ஆபத்து ரொம்ப நாள் உங்களால் மட்டும்தான் ஆனா வந்த ஒன்றிய தேர்தல் வாக்குறுதி ரிலீஸ் ஆனதுமே நாட்டுக்கு ஆபத்து பாஜக உருவாயிருச்சு வாங்க காப்பாத்துவோம் இருக்கிற ஆபத்தை உங்களால சோ அந்த ஆபத்து என்னன்ற விஷயத்த நான் சொல்லி அதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன் ஸ்டாலினே சொல்லட்டும் ஸ்டாலின் இருக்கிறது கொளத்தூர் தொகுதி இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வெளியே அங்க இருந்து ஆரம்பிக்கிறேன் தேர்தல் வாக்குறுதியில இருபத்தி மூணாம் தேர்தல் வாக்குறுதியில ஐம்பத்தோராவது பக்கத்துல பாஜக ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க நீங்க யூசிசி அதாவது என்ன சொல்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அது இதுன்னு சொல்லுவீங்க அதெல்லாம் காமன் எல்லாருக்கும் தெரியும் ஆனா அதுல இருக்கிற முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயத்த சொல்றீங்க ஓபன் லேண்ட் ஃபில் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி வெளிப்புறங்களை குப்பையை கொட்டி நிரப்பி வைக்கிற வேலை இருக்கு அது இல்லாம நகரங்களை உருவாக்குறோம்னு பாஜக வாக்குறுதி கொடுத்துருக்கு அது அதே சென்னைக்கு முக்கியம் சொல்றேன் மத்திய சென்னை மட்டும் கிடையாது ஒட்டுமொத்த சென்னைக்கு ஏன் முக்கியம் சொல்றீங்க அதுல இருந்து ஸ்டாலின் கேட்கவும் ஆரம்பிக்கிறேன் என்ன ஆபத்துங்க நீங்க உருவாக்குறீங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இங்க நகரமய மக்கள் கொஞ்சம் பெருசு ஆகிட்டு இருக்கும் போது குப்பையை போய் கொட்டுறதுக்கு போய் கொடுங்க இப்ப சொல்றேன் அதுல கூடுதலா சொல்றேன் வடசென்னை மக்கள் இருபத்தி நாலு மணி எப்பவுமே சரி எம்பி தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஓட்டு போடுறது திமுகவுக்கு ஆனா குப்பை கொட்டு நினைச்சேன் திமுக வடசில போய் நினைச்சான் அப்பயே திமுக புத்தி என்னன்னு வடசென்னை மக்களுக்கு புரிஞ்சுக்கணுமா இல்லையா அதுக்கு அடுத்து இருபத்தி ஏழு முப்பத்தி அஞ்சு வருஷமா கொட்டிச்சிருக்கான் அங்க இருக்கிற குப்பையோட அளவு மட்டும் சுமார் அறுபத்தாறு புள்ளி சுமார் அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் சும்மா அறுபத்தாறு புள்ளி ஆறு லட்சம் டன்னு அந்த அளவுக்கு குட்டி வச்சிருக்கான் எவ்வளவு இருக்கும் பாத்துக்கங்க அது ஒரு மைனிங் செக்டர் வந்து அள்ளி சுத்தம் பண்ற அளவுக்கு நிலம மோசம் ஆனா ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ஸ்டாலின் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க ஒவ்வொரு முறையும் நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களா இல்லையா அந்த வடசென்னை மக்களுக்கு அந்த கொடுங்க ஊரில் இருக்கக்கூடிய அந்த குப்பையை நாங்க அகற்றோம்னு சொல்லி கடந்த இருபது வருஷமா வாக்குறுதி கொடுக்குறீங்க

அத வாக்குறுதி உள்ள கொடுத்ததாக பாருங்க அத மட்டும் கிடையாது எல்லா நகரங்களிலும் இதான் நிலைமை அந்த எல்லா நகரங்களிலும் சுத்தப்படுத்தணும் நினைச்சாங்க பாருங்க தான் வீட்டை சுத்தமா வச்சுக்கணும் தான் சுத்தமா இருக்கணும் தான் நாடு சுத்தமா இருக்கணும் என ஒருத்தர் சுத்தப்படுத்த சுத்தத்தை பத்தி அவனுக்கு நல்ல ஒழுக்கங்களும் சேர்ந்து வரும் அதான் ஆட்சியாளர்களுக்கு தேவையானது இங்க அதான் நான் சொல்லுவேன் அந்த ஓபன் லேண்ட் ஃப்ரீ இருக்கு இல்லையா இந்த சிட்டியை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முக்கியமான வாக்குறுதி கொடுத்திருக்காங்க இதன் மூலமாக பாஜக தன்னுடைய நிலைப்பாட்டுல எந்த அளவுக்கு தீவிரமா முடியுது பாஜக நரேந்திர மோடி தலைமையான ஒரு அரசுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா எப்ப வாக்கு கேட்க முடியுது இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்க முடியுது அப்படின்னா அவங்க ஒவ்வொரு முறையும் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் இருக்கு அந்த வாக்குறுதிகளை தவறாம நிறைவேற்றுறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யார் மாத்தி போடுறதே இல்லை

அதனாலதான் நரேந்திர மோடின்ற என்ற மனுஷன் இங்க பிரதமர் ஆகணும் நம்ம விரும்புறோம் அதுல ஒரு நேர்மை இருந்தது அந்த நேர்மையை பல நேரங்களில் நான் குருவா மதிக்கக்கூடிய எஜு சாரி நான் பார்த்துக்கிறேன் அந்த ஒரு ஈர்ப்பு இவங்க எப்படி எதை நோக்கி நகர்றாங்க என்ன லாபம் கடக்கூட நகர்றாங்க இவங்க இருபத்தி நாலு எது இயக்க தோன்றுது இயங்க தூண்டுது ரொம்ப தீவிரமா இயங்குறாங்களே அப்படின்னா நாடு நல்லா இருக்கணும் அவ்வளவுதான் அந்த என்ன இருக்கு பாருங்க அது இருக்கிறவங்க ஆச்சரியத்துக்கு வரணும் அது இருக்கிறவே அரசியல் வரணும் அப்ப நாடு உருப்பட்டுரும் அது இல்லாத கூட்டம் தான் எங்க உட்காந்து இருக்குது திமுக உட்காந்து இருக்குது உங்களால நாடுக்கு ஆபத்து வந்துருக்குது இருக்குது நீங்க எதுக்கு பதறீங்க நான் கேக்குறேன் எனக்கு இப்போ அந்த கொடுங்க குப்பையில இருந்து அடுத்து அப்படி வரேன் இப்போ இது மாதிரி விஷயங்கள் வரும்போது அதாவது நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் ஏதாவது ஒரு தீர்வு தேவை இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உடனே ஜெர்மன் டெக்னாலஜி இல்லாட்டி பிரிட்டிஷ்க்கு பேரு இல்லாட்டி ஜப்பான் டெக்னாலஜி நாட்டுக்கு எவனுமே அறிவே இல்லையா கூட அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிடுறது இங்க இருக்க அறிவெல்லாம் ஏற்றுமதி பண்ணிட்டு அப்புறம் அங்க போய் அறிவை இறக்குமதி பண்றது இந்த வேலையா திரிவானுங்க நம்ம ஊர்ல சட்டமன்ற கட்டுறதுக்கு ஜெர்மனிக்கு போனாங்க நம்ம புரிய வேலை இங்க கட்டுறதுக்கு ஆலையே கிடையாதா அந்த வகையில இதை என்ன சொல்றேன் அந்த வகையில உள்நாட்டு கண்டுபிடிப்புகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய முதலாவது கட்சி எதுன்னா பாஜக உறுதியா சொல்லுங்க இன்னைக்கு வெளியாகக்கூடிய நீ வேணா போய் எடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி பக்கம் இருக்கக்கூடிய பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில பன்னெண்டு இடங்கள்ல உள்நாட்டு கண்டுபிடிப்புக்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருப்பாங்க அது எல்லா எல்லாரும் தெளிவுபடுத்துறாங்க விவசாயிகள் பிரச்சனைகள் ஆரம்பிக்கும் போது மீனவர்கள் பிரச்சனையை தொடும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா மீனவர்களுக்கு அந்த எல்லை பிரச்சனை ஆரம்பிக்கிறோம் விவசாயிகளுக்கு அந்த நிலம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆகட்டும் இது எல்லாமே நாங்கள் சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் ஒரு சாதுரியமான ஒரு கூர்மையான தீர்வை கொடுக்க விரும்புறோம் ஆனா உள்நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி அதான் எப்படியும் அப்ப உள்நாட்டின் கண்டுபிடிப்புல உள்நாட்டுடைய மூலையை பயன்படுத்த விரும்புறாங்க இதைதான் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும் எப்ப படிச்சு வெளியே போய் நினைப்பாங்க ஆனா பாஜக வந்த இந்த பதினஞ்சு வருஷங்கள்ல இந்த பத்து வருஷங்கள்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் திரும்ப இந்தியா திரும்புறதுக்கு ஒரு யோசனை இருக்கு அது எத்தனை பேர் எத்தனை பேர் எத்தனை பேரால சாத்தியப்படுத்த முடியும் பாஜக முடிச்சிருக்கேன் முக்கியமாக நரேந்திர மோடி தலைமையில இருந்து அரசாங்கம் முடிச்சிருக்கேன் அதனால சொல்றேன் நரேந்திர மோடி மீண்டும் அவரா இறஞ்சிடும்னு நினைக்கிற வரைக்கும் அவர்தான் விரும்பாரு நீ அந்த பன்னெண்டாவது அந்த ஒட்டுமொத்த வாக்குறுதிகள் முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு அது என்ன வாக்குறுதி அப்படின்னா இருக்கறதுலேயே அதிகப்படியான போர்கள் இறக்குமதி ஆகக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனிச்சோம்னா காது கேளாதோ சன் சரியா பார்வையில்லாதோ இது சம்பந்தமா குறைபாடு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்களே இவங்க சம்பந்தமான தொழில்நுட்பங்கள் இருக்கியா அந்த தொழில்நுட்பங்கள் அதிகமாக இறக்க முடியாது கண்டுபிடிப்புகள் தீவிரம் அடையல அந்த குறிப்பிட்ட கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்துல நாங்க தீவிரப்படுத்த விரும்புறோம் இது எதுக்கு இந்த வாக்குறுதி கொடுக்கணும் சொல்லுங்க அப்ப நாட்டின் மீது கூடிய ஒவ்வொரு குடிமகன் மீதும் இந்த அரசாங்கம் மதிப்பு வைக்கிறது அது ஓட்டுக்காக கிடையாது இந்த நாடு நல்லா இருக்குன்றதுக்காக அது அந்த வாக்குறுதிகளை நம்மளால புரிஞ்சுக்க முடியலையா ஆனா இந்த ஆளுகோட பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆளுட பெரிய பிரச்சனை கோவிட் டயத்துல நம்மளால தடு தடுப்பூசி கண்டுபிடிக்க முடியாது வேக்சின் கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு அசாத்தியமான நம்பிக்கை நமக்கே உண்டு கரெக்டா நம்ம நாட்டை பத்தி நமக்கே ஒரு இலக்காரமான நம்ம உண்டு ஆனா அந்த எண்ணம் இல்லாத ஒரு பத்து பர்சன்டேஜ்ல ஒரு பர்சன்டேஜ் மக்கள் இருக்காங்கன்னா அந்த ஒரு பர்சன்டேஜ் மக்களுமே ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி இருப்பாங்க நம்மளால முடியும் நினைப்பாங்க நம்ம முடிக்கணும்னு நினைப்பாங்க நம்மளால முடியும் நம்மளால முடிக்கணும் இந்தியா செஞ்சு முடிச்சு கௌரவ உட்கார நினைப்பாங்க தான் நம்மளால வேக்சின் கண்டுபிடிக்க முடியும் கேட்டா நீங்க அதுக்கான கட்டமைப்பு பத்திரிக்கை வெறும் வெறும் நீங்க இப்படி என்ன நினைப்பீங்கன்னா அப்ப வேக்சின் கண்டுபிடிச்சோம் அந்த அளவு மட்டும் யோசிப்பீங்க நீங்க அந்த வேக்சின் கண்டுபிடிக்கிற கட்டமைப்பு இருக்கு இல்லையா தயவுசெய்து சொல்ற இளைஞர்களுக்கு அது என்னன்னு கொஞ்சம் உட்காந்து யோசிங்க அதுக்கு நீங்க எந்த இடத்துல பாக்கணும்னா ஐசிஎம்ஆருக்கு கீழே நேஷனல் அனிமல் ரிசோர்ஸ் அண்ட்

ஆனா இங்க உட்காந்துட்டு யாரு இன்னைக்கு ஆபத்து வருது நாட்டுக்கிட்டாரு இல்லையா அவரு இந்த வேக்சின போட மாட்டேன் சந்தேகத்தை கிளப்பிடுவா அப்படிதான் கட்டா இல்லையா மனசாட்சி தொழில் சொல்லி அதுக்கப்புறம் இதே இதே தடுப்பூசி போய் வேகமா போய் நின்று போட்டே இல்லையா போட்டே இல்லையா ஆனா அதுல போய் ஃபார்வர்ட் பண்றது ஐயோ போச்சு போச்சு பிரச்சனை வந்துருச்சு எனவே உள்நாட்டு கண்டுபிடிப்புகள் மீதும் உள்நாட்டு அறிவை சரியா பயன்படுத்தணும் நம்ம உள்நாட்டு அறிவை திருடு போக விடக்கூடாது அப்படின்னு அக்கறைப்படுறாங்க இந்த நாட்டுல ஆயிரத்தி விசைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு

அதன் நினைக்க கூடிய ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குல்ல அப்ப இந்த அரசாங்கம் இந்த பதினஞ்சில அம்பது வருஷம் தான் சாப்பிட்டா கூட அதற்கடுத்து முக்கியமான வாக்குறுதி அவங்க என்ன கொடுத்துருக்காங்க நாற்பத்தி நாலாவது பக்கத்துல ஒட்டுமொத்த இந்தியாவும் எலக்ட்ரானிக்கல் கன ஹப்பாவும் செமிகண்டக்டர் அண்ட் சிப்ப்க்கான முக்கியமான தளமா மாறும் அதை ஆல்ரெடி நமக்கு தெரியுமா இங்க மொபைல் ஏற்றுமதியில் நாம நம்பர் ஒன் இடத்துக்கு வருவோம்னே அது எப்படி சத்தம் இல்லாமல் இதெல்லாம் கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இது ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா அந்த வாக்குறுதி பாட்டாளி மக்களுக்கு புரியல இல்லையா இதெல்லாம் எத்தனை நம்ம யோசிச்சு பாருங்க ஒரு காய்கறி வைக்கக்கூடிய ஒரு மீன் விற்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லி புரிய வச்சிட முடியும் ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன தோணும் தூக்கி போடுற குவாட்டர் அடுத்த ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எப்படி மக்களை அடிமையாக்குறது எப்படி மக்களை குறுக்கு புத்தியில தனக்கு தேவையான வளர்ச்சிக்கிறது அந்த புத்தில வடசனி வளர்ச்சி போட்டிருக்க அறுபது வருஷமா இதே வாக்குறுதியை கொடுத்துருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்து வடசனி குழந்தை ஓட்டு போட்டுருக்காங்க எல்லா எம்பி நீயே ஜெயிச்சிருக்க ஆனா என்ன பண்ணிருக்க குப்பி ஆகி வச்சிருக்க மனசாட்சியே கிடையாது உனக்கு இந்த இடங்கள்ல பார்க்கும் போதுதான் இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கணும் அவசியம் கிடையாது பிஜேபி ஆனா பிஜேபிக்கு நாட்டின் மீது அக்கறை இருக்கக்கூடிய மக்கள் நம்மளை ஏத்துக்கணும் நினைக்கிறான் அதுக்கப்புறம் மக்கள் டோர் நினைக்கிறான் இல்லைன்னு சொல்ல எல்லா தரப்பு மக்கள்ல மிக முக்கியமாக நாடு நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் நாம தான் சிறப்பான ஆட்சி கொடுப்போன்னு நம்பகத்தன்மையை உருவாக்கணும் அதற்காக செயலாக்கத்திலேயும் நீண்ட கால திட்டம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தெரிஞ்சு தற்போது பாஜக மட்டும்தான் ஒருவேளை காங்கிரஸ் அப்படி ஒரு நான் நிச்சயம் பாராட்டுவேன் தற்போது பாஜக நரேந்திர மோடி நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் ஓட்டு போட முடியும் இந்த அளவில் மட்டுமே பேசி முடிச்சுக்கணும் நல்லா தான் நினைக்கிறேன் பெரியவங்க இருக்காங்க எனவே அப்புறம் லாஸ்ட்டாக ஒன்று நான் ஸ்டேஜ் ஏறது உண்டு கடந்த ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக ஏறல ரெண்டு வருஷமாக ஏற விரும்பலை அதனால் ஏறுதில்லை தவிர ரெகுலராக ஏறது உண்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அது எனவே என்னுடைய விருப்பம் அடுத்த இருபது இருபத்தஞ்சி வருஷங்கள் நரேந்திர மோடின்ற மனுஷன் அந்த சீட்டை அவரா விட்டு இறங்குற வரைக்கும் அவர் தான் பிரதமர் இவ்வளவுதான் இதை மனசுல நிறுத்திக்கோங்க நமக்கு இருக்கிற நல்ல விஷயம் என்ன தெரியுமா கடைசி சொல்லிட்டு போக விரும்புறேன் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போடும்போது நான் மட்டும் ஒத்தால சண்டை போட்டுருமா தோணும் இந்த சோஷியல் மீடியால அவர் ரொம்ப வருத்தமா இருக்கும் ஆனா மொத்தமா வந்து கத்துக்கத்தான் கத்துவானுங்க சொல்லவே தேவையில திமுகவுக்கு அசீமான வார்த்தை நல்லா வரும் அவன் பொறப்பை எப்படி தருப்பான்னு வச்சுக்கோங்க கைய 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 கையண்டுவான் நான் பக்கம் பக்கமாக எழுதுவோம் அப்பெல்லாம் கொஞ்சம் நான் நினைப்பேன் இது எப்படி திருந்தோம் எப்படி நான் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் உருவாகி உருவாகி நிறைய பேர் என்ன அப்போ ஃபோன் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க குல குளம் ரெட்டில் வரலையா உங்களை எவ்வளவு குளம் ட்ரை பண்ணலையா அந்த அளவுல மிஸ் நீ முடிஞ்சத பாத்துக்கடான் அது உண்மைதான் ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாற்றம் உருவாகி இன்னைக்கு தீவிரமா திமுக இருக்கிற ஒரு பெரிய கூட்டமே உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உருவாயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு உருவாயிருக்குன்னா நமக்கு என்ன சந்தோஷம் இருக்குன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உறுதியா நடந்து கூட வந்துருவாரு எனக்கு அந்த பெரிய கவலையே கிடையாது ஆனா எனக்கு இருக்கிற சந்தோஷம் என்னம்னா இங்க சண்டை போறதுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கிடும் அது முக்கியமா திராவிட சித்தாந்தத்தை ஒட்டுமொத்த வீழ்த்திருக்கான அந்த கூட்டத்தை உருவாக்கிருக்கோம் அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய சாதனை நான் சொல்றேன் அதை வீழ்த்திய தீர்வு நான் சொல்றேன் நன்றி